இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்
வெயிட் பண்ணுங்க, டாடா ஏஸ் வெளியே போய்க்கிறட்டும். வெயிட் பண்ணுங்க, டாடா ஏஸ் வெளியே போனா தான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவான்.
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை.
Okay, time start now.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு.
வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் குந்தவை நாச்சியார் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அலங்கா நல்லூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு. வாங்க குந்தவை நாச்சியார் காளையினுடைய உரிமையாளர் வீரத்தமிழச்சி வாங்க.
வேறு சமய
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் குந்தவை நாச்சியார் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. காரி காளைக்கு பெருமை சேர்த்திட்டமா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திட உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிது பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
வீர விளைந்த பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான சக்கந்தி மண்ணிலே காலையும் துடி துடி. அப்ப ஏ எந்திரிக்க போகிட்டு
அண்ணே வீரர்கள் யாராச்சும் அடுத்தீங்க உட்கார்ந்து தூக்கி உள்ள விட்டு விட்டுருக்கேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. அண்ணே முன்னாடி நிக்கிற ஓரமா போய் அங்க உட்கார்ந்தா அண்ணே.
ஏ தம்பிகளா, தம்பிகளா எந்திரிச்சிருக்கா, தம்பிகளா, தம்பிகளா, ஏ கேக்குதா தம்பிகளா, எல்லாரும் எந்திரிச்சிருக்கா, எல்லாரும் எந்திரிக்க சொல்லுங்க. ஏ அக்பரு, அக்பரு, எல்லாரும் எழுப்பி விடுவா அந்த பக்கம். இங்க பாரு, எல்லாரும் எழுப்பிவிடு, எல்லாரும் எழுப்பிவிடு, அந்த பக்கம் போக சொல்லுவா.
அப்ப சூர்யா எந்திரிப்பு. அண்ணே அண்ணே அங்கிட்ட ஓரமா உட்காருங்க, இங்க உட்காந்துருக்கேன். வடமஞ்சுவிரட்டு வச்சா முன்னாடி உட்கார சொல்லி நேர்த்தி கடை எடுத்திருப்பாங்க போல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
அத்தரு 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 உட்காருங்கப்பா. வீரர் யாரு நீங்க யாருன்னு தெரிய மாட்டுது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா. சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் குந்தவை நாச்சியார் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து செந்து கவி பாடும் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மேட்டுப்பட்டி பால்பாண்டிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இடியா புயலா எரி மலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தையும் ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பல்பாண்டிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம்,
அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா.
செந்தமிழ் வளர்த்து செந்து கவிவாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
அந்த அழகர் மலையான் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட மேட்டுப்பட்டி பால்பாண்டி
பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா? வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா? இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி ஸ்ரீ முனியாண்டி கோவில் சன்னதிகள் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
கண்கள் கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
சீட்டியடிகள், காது வெறிக்க, கொம்பு ரெண்டு கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் வதம் வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை புதிர சந்தனம் உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் திமிழ் இறக்க சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட
அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் குந்தவை நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் வலை மீது ஏறி அழகர் வலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானின் பாதம் தொட்டு மீனாட்சி அம்மனின் ஆசியோடு மதுரை கோட்டையிலே வானங்கள் விட்டு எறிந்து மதுரை கொண்ட கருப்பு சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு. வாங்க போ வாடிவாசல் வந்திருக்க பன்னீர் ராஜா குழு. மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க போ.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஓப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
நாளைய வரலாறு. ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்தீர் என்று பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்? துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூஸ் குந்தவை நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
மண் கண்ட வீரம் என்று சொல் கொண்ட வீரம் என்று தளராத ஓட்டம் என்றென்றுமென சீவி நிற்கும் அரசனூர் காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்தூக்கும் மேட்டுப்பட்டி வீரனவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா? இல்லை குழுவானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்தார் ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வட கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிட்டன உடல் வளைத்து பட்டன வெளி உருட்டி களமாடும் காலைக்கு நிகருண்டோ இம்மண்ணில், கொட்டுவது ரத்தமே ஆனாலும் மோதி பார்ப்பவன் நம் தமிழன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? பொன்னிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காடு மலைகளில் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தன் மனை அழைத்து வந்து கட்டுத்துறை பூசை செய்து தினமும் காலை வேளையிலே நடை பயின்று மூச்சிறைக்க நீச்சலிட்டு மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி வாதத்தில் ஒருமுறை என் வீரத்தை சோதித்து பார்க்க அழைத்து வந்திருக்கின்ற என் முதல்வனின் நம்பிக்கை வீண் போக விடமாட்டேன். இறுதி வரை வெற்றிக்காக போராடுவேன். இல்லையேல் இது எதிரிகளை என் கொம்புகளால் பந்தாடுவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா இல்லை. பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், சீட்டியடிகள்,
சீட்டி அடிகள், கைதட்டுக வீரர்களை. சீட்டி அடிகள், மாட்ட விட்டுருக்க, மாட்ட விட்டுருக்க, கவனம்
மாட்டை விட்டுருங்க. மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு, அப்ப கவனம்.
கவனம்.
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரகால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை.
சிறப்பு சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர்.